அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் 5ஆம் நாள் குருவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:47. திதி காலை 8:58 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இரவு 8:42 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் அதிகாலை 3:22 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் காலை 8:58 வரை கௌளவம், பின்பு இரவு 7:50 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் பூரம். கோச்சாரம் சுக்கிரன் மேசத்திலும், சூரியன் புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சந்திரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை, மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.